அரளியூர் கிராமத்து மக்கள் பசியால் மற்றும் தாகத்திற்கு தண்ணீர் கிடைக்காமல் தவிக்கின்றன. அங்கு வாழும் பெண்கள் காலியான பாத்திரங்களை பார்த்து கவலைப்பட்டனர். குழந்தைகள் பசியால் அழுகின்றனர். ஆண்கள் வேலைக்கு போனாலும் போதிய வருமானம் இல்லை. இந்த வறட்சியால் நாங்கள் எப்படி பிழைப்போம் என ஊர் மக்கள் கவலையுடன் இருக்கின்றனர். கிராமத்தின் நடுவே ஒரு அதிசய மரம் உள்ளது. அதை பற்றி பல வருடங்களுக்கு முன்பே கட்டுக்கதைகள் பரவியது. இது ஒரு சாதாரண மரம் அல்ல. இரவு நேரத்தில் ஒளி வீசும். அதன் கிளைகளில் பச்சை நிறத்திலும் மஞ்சள் நிறத்திலும் மாம்பழங்கள் உள்ளது. பழங்களை சாப்பிட்டால் உடம்பு குளிர்ந்து பசி மறந்துவிடும். ஆனால் இந்த மரத்தில் உள்ள பழங்களை யாராலும் எளிதாக பறிக்க முடியாது. இந்த மரத்தில் உள்ள பழத்தை சாப்பிட்டால் அன்று சாப்பிடும் மனிதர்களுக்கு பசி இருக்காது. ஆனால் இந்த மரத்திற்கு ஒரு விதி உள்ளது. சுத்தமான மனசு கொண்டவர்களால் தான் இந்த மரத்தில் உள்ள பழங்களை பறிக்க முடியும். மற்றவர்களால் இந்த மரத்தில் உள்ள பழத்தை பறிக்க முடியாது. அந்த கிராமத்தில் அருண் என்ற உழைப்பாளியும் நல்ல மனசு கொண்ட இளைஞனாக ஒருவன் இருந்தான். அருண் இதயம் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற நினைத்து கொண்டிருப்பான். அருணின் கனவு, என்னுடைய கிராமத்தில் யாரும் பசியால் இருக்கக்கூடாது. ஒரு நாள் அருண் கிராமத்தின் மக்களின் துயரத்தை பார்த்து ஒரு முடிவு எடுத்தான். நாம் அந்த மரத்திடம் போய் வரம் கேட்கலாம். அதன் மூலம் நம்மளுடைய கிராமத்தின் மக்களுக்கு பசியை நீக்க வேண்டும் என நினைத்தான். அருண் அடுத்த நாள் மரத்தில் உள்ள பழங்களை அனைவருக்கும் பறித்து கொடுத்து பசியை நீக்க வேண்டும் என்று மரத்தின் முன்பு வந்து கையை நீட்டினான். மாம்பழத்தை தட்டி பறிக்க முயன்ற பொழுது ஒரு அதிசயம் நடந்தது. அருணின் கையிற்கு ஒரு அதிசயமாக கிளை தானாகவே கீழே வளைந்து வந்து கையை தொட்டது. மரத்தை மெதுவாக தொட்டான் அருண். அதிசயமாக ஒரு மாம்பழம் தானாகவே அவனுடைய கையில் விழுந்தது. அருண் அதிசயத்துடன் பார்த்தான். இது எனக்கா வந்தது என மனதில் கேட்டுக்கொண்டிருந்தான். அருண் முதலில் அந்த பழத்தை தனியாக சாப்பிட விரும்பவில்லை. அவன் அருகில் இருந்த ஒருவர் முதியவரை கண்டு அவருக்கு பழத்தை வழங்க வேண்டும் என்று நினைத்தான். அவன், தாத்தா, இதை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று கொடுத்தான். மூத்த மனிதர் பழத்தை ஒரு முறை கடித்ததும் அவருடைய கண்கள் நிறைந்தது, உடலும் நிறைந்தது, உடலில் சக்தி வந்தது. அருண், இது உண்மையிலே அதிசயம் என்று கண்ணீர் விட்டு கொண்டு பேசினார். அருண் அதே நேரம் முடிவு செய்தான். இந்த மரம் என்னுடைய கிராமத்தில் உள்ள அனைவரின் வாழ்க்கையும் மாற்றப் போகிறது என்று அருண் நினைத்தான். அருண் ஒரு நாள் முழுக்க பாடுபட்டு மரத்தில் உள்ள அனைத்து பழங்களையும் பறித்து ஒரு பெரிய கூடையில் நிரப்பினான். அவர் அந்த பெரிய உடன் சென்று ஊர் முழுவதும் வழங்க வேண்டும் என்று நினைத்தான். முதலில் பசியால் உயிருக்கு ஆபத்தாக இருக்கும் குழந்தைகளுக்கு வழங்கினான். வயதான பெண்களுக்கும் கொடுத்தான். வேலைக்கு செல்ல முடியாமல் படுத்திருப்பவர்களுக்கும் பழங்களை கொடுத்தான். ஒவ்வொரு வீட்டிலும் மகிழ்ச்சி. ஒரு முறை அந்த பழத்தை சாப்பிட்டால் பசி மறைந்துவிடும். உடலில் தெய்வீக சக்தி பெறும். கிராமத்தில் மறுபடியும் உயிர் பெற்றது. ஆனாலும் அருகில் உள்ள கிராமங்களில் சில பேராசை கொண்டவர்கள் இருந்தனர். இந்த மரத்தை கைப்பற்றினால் நாம் பணம் சம்பாதிக்கலாம் என முடிவு செய்தனர். அதனால் பல நாட்களுக்கு பிறகு அந்த மரத்தின் அடியில் யாரும் இல்லாத பொழுது பக்கத்தை ஊரை சேர்ந்த மூவர்கள் இரவில் வந்து அந்த மரத்தை வெட்ட முயன்றனர். அதே நேரம் ஒரு ஒளி பறந்து மரம் வெடித்தது. மரத்தை வெட்ட வந்த அனைவர்களும் மயங்கி விழுந்தனர். மரம் தன்னை காப்பாற்றி கொண்டது. அடுத்த நாள் அருண் மரம் அருகே வந்தபொழுது ஒரு குரல் கேட்டது. அருண்! அவன் சுற்றும் புற்றும் பார்த்து யாரும் இல்லை. அதே குரல் மீண்டும் அருண் என்றது. உடனே அருண் யார் பேசுகிறார்கள் என்று கேட்டுக்கொண்டான். அப்பொழுது மரம், நான் தான் இந்த மரம் பேசுகிறேன். மரமே, நீ மனித குரலில் பேச ஆரம்பித்து விட்டாயா என அருண் கேட்டான். அதற்கு மரம், மக்களின் பசியை தீர்க்க நான் இங்கு நிற்கிறேன். ஆனால் நான் மக்களுக்கு மட்டுமே என்னிடமிருந்து பழம் கிடைக்கும் என்று கூறியது. இங்கு தீமை மற்றும் பேராசை கொண்டவர்கள் என்னை வெட்ட முடியாது. ஆனாலும் நான் என்றும் இங்கே இருக்க முடியாது. பசி மறந்ததும் அன்பு நிறைந்தது. அதனால் நான் இங்கு நீண்ட காலம் இருக்க முடியாது என மரம் அருணிடம் கூறியது. அருண் கண் கலங்கினான். நான் உங்களை காப்பாற்றுவேன் என்று மரத்தை அணைத்து கொண்டு பேசினான். சில நாட்களுக்கு பிறகு அருகிலுள்ள மூன்று கிராமங்களும் கடும் பசியில் இருக்க அருண் அவன் கிராமத்தின் மக்களுடன் உதவி கேட்டு அருண் தயங்கவில்லை. அருண் மரத்தின் பசியை போக்கும் மரம் எல்லோருக்கும் பழம் கிடைக்கும் என்று அவன் பழத்தை பறித்து வண்டிகளில் ஏற்றி கொண்டு சென்றான். அருண் அதிசய மரத்தின் சக்தியை உலகத்திற்கே பரப்பத் தொடங்கினான்.
பழத்தை சாப்பிட்ட அனைவரும் இன்னொரு அதிசயத்தை அனுபவித்தார்கள். பசி மட்டுமில்லை, மனசும் மாறுகிறது. பேராசை மறைகிறது. சண்டை, வன்முறை குறைகிறது. அன்பு மற்றும் ஒற்றுமை அதிகரித்தது. அரளியூரில் முழுக்க மக்கள் ஒன்றாக வாழ்வும் பகிர்ந்து கொண்டனர். அருண் கிராமத்தின் நாயகனாக மாறினான். ஆனால் அவன் எப்பொழுதும் சொல்வான், நான் இல்லை, இந்த மரம்தான் அனைவரையும் ஒன்றாக இருக்க வைத்தது என்று கூறினான். ஒரு நாள் அருண் மரத்தின் அருகே சென்றபோது மரம் மெதுவாக தன்னுடைய வெளிச்சத்தை குறைக்கத் தொடங்கியது. அதை பார்த்து அருண், மரமே, அருண், இங்கு என் பணி முடிந்துவிட்டது. இந்த கிராமத்தில் இனி எந்த மக்களும் பசியால் வாடப்போவதில்லை. உங்களுக்கு மனிதநேயம் என்பது புரிந்துவிட்டது. அருண் அழுந்தான். நீங்கள் போய்விட்டால் நாங்கள் என்ன ஆகுவோம் என்று கூறினான். மரம், நீங்கள் ஒரு மரம், நான் மனசுதான் உண்மையான அதிசயம். அதிசய மரம் மெதுவாக மறைந்து வானில் ஒளியாக மறைந்தது. மரம் மறைந்ததும் அதே இடத்தில் ஒரு
சிறிய விதை ஒன்று தோன்றியது. அருண் அந்த விதையை தினமும் தண்ணீர் ஊற்றி வளர்த்தான். அது பல நாட்கள் கடந்தபொழுது ஒரு புதிய மரமாக வளர்ந்தது. மறுநாட்களில் பழங்களை கொடுக்கத் தொடங்கியது. இது புதிய மரம், மனிதநேய மரம் என்று கிராமத்தில் உள்ள அனைவர்களாலும் அழைக்கப்பட்டது.